முப்பத்தொன்பதாவது வருடம், அதாவது அறுபது வருடம் தான் நம்மளுடைய தமிழ் வருடங்கள். அதை கணக்கில் கொண்டு முப்பத்தொன்பதாவது. ஆனால் திருக்கணிதம் தான் ஜோதிடத்தில் நைன்டி எயிட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணும். குரு வந்து மிதுனத்துக்கு வரக்கூடிய வருடமாக இந்த விஸ்வாவசு காணப்படும். மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியோட இருக்கக்கூடிய பிறக்கக்கூடிய வருடம் இந்த தமிழ். சிம்பிள் நம்ம பார்க்கணும். ஏழரை சனியை மட்டும் பார்த்து வாழ்க்கையை ஓட்ட முடியும். இந்த சமயத்தில் மேஷம் வந்து கல்யாணம்லாம் பண்ணாமல் நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணோம்லாம் பிலிம் காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று நாற்பத்தெட்டாவது கல்யாணம் இல்லை அறுபதாவது கல்யாணம் தான் நடக்கும். இதே போல் லாபத்தில் சனி வரணும்னு இன்னும் இருபத்தேழு வருஷம் ஆகும். லாபத்தில் சனி இருப்பது பெரிய விசேஷம். ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்திருந்த நோயெல்லாம் மாறிடும், எல்லாம் நல்லாயிருக்கும். மிதுனத்தில் வக்கீல்லாம் வந்து டைவர்ஸ் இப்போ ஆகிடும் அப்போ ஆகிடும்னுவாங்க. ஒன்றும் ஆவானா நாங்கள் திருப்பி ஒன்றாயிரம்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடுவாங்க. ஸோ ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. ஹெல்த்தில் இருபத்தி நாலு வயசு ஆனாவே சொல்லிடுவேன் நான், மிதுன ராசிக்காரங்க போயிட்டு ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய விஷயம்னா அஷ்டம சனி விலகிருச்சு திருக்கணிதத்தின்படி. சிம்மம் அற்புதமான காலகட்டம். அஷ்டம சனி இருக்குதுன்னு எல்லா டிவிலையும் பார்த்துட்டு நடுங்கி போய் உட்காந்துருப்பாங்க. சிம்மத்துக்கு வந்து பதினொன்னில் குரு இருக்குது, அதனால லாபத்தில் குரு, அதை மைண்டில் வச்சுக்கணும்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து நம்ம கூட யார் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யதார்த்த jothidar shelvi அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நமஸ்காரம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், கடவுள் ஆசீர்வாதம்.
மக்களுக்காக நிறைய பலன்களையும் பரிகாரங்களையும் கொடுத்துட்டு வரீங்க. தமிழ் புத்தாண்டு வரப்போகுது இல்லையா? தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி சார் இருக்க போகுது இந்த வருஷம்?
அதாவது தமிழ் புத்தாண்டில் வந்து அக்ஷயம் ஆரம்பித்து பிரபவ இடைக்காட்டு சித்தரால் கொண்டு வரப்பட்டது தான் இந்த தமிழ் புத்தாண்டு.
ம் ம்
தமிழ் புத்தாண்டுனாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சொற்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது இல்லை, அதாவது சமஸ்கிருதத்தினுடைய சொற்கள். அதில் வந்து இப்போ முப்பத்தெட்டாவது வருடம் குரோதி, அது வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு முடிஞ்சு பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை ஒன்று.
ஓகே, குரோதி வருடம். ம்
அந்த சித்திரை ஒன்று தான் தமிழ் பிறப்பு. சூரியன் வந்து மேஷத்தில் வரக்கூடிய நாள்.
Okay sir.
மேஷத்தில் ஆரம்பித்து பங்குனியுடன் நம்ம தமிழ் வருடங்கள் இருக்கு.
ம்
அதில் மேஷத்தில் சூரியன் வருது வந்து சித்திரை ஒன்று. அதே போல் ரிஷபத்தில் சூரியன் வருது தான் வந்து வைகாசி நிற்கும்.
ம்
அடுத்தது ஆனி வரும், ஆடி வரும், ஆவணி வரும், புரியுதுங்களா உங்களுக்கு? புரட்டாசி வரும், ஐப்பசி வரும், கார்த்திகை வரும், மார்கழி வரும், தை வரும், மாசி வரும், பங்குனி வரும், முடியும்.
புரியுது. ஆ கார்த்திகை, மார்கழி, தை, பங்குனி. ம்
ஸோ இதுதான் வந்து காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து அறுபது வருடங்களுடைய ரிப்பீட்டு தான் நம்ம லைஃப்பில் கொண்டு வருது.
ம்.
அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது விஸ்வாவசு முப்பத்தொன்பதாவது வருடம்.
ம்.
அதாவது அறுபது வருடம் தான் நம்மளுடைய தமிழ் வருடங்கள். அதை கணக்கில் கொண்டு முப்பது முப்பத்தொன்பதாவது.
ம்.
நாற்பதாவது வருடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரபவ, அதாவது அதுக்கு அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினாலாம் தேதி நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வர்றது வந்து பிரபவ.
முப்பத்தி ஒன்பது.
ஸோ இது வரைக்கும் நிறுத்திப்போம். ஏன்னா இப்போ குரோதி முடிஞ்சு வரப்போகுது.
ஆமாம் சார்.
அதில் சனி வந்து திருக்கணிதத்தின்படி மீனத்தில் இருக்குது.
திருக்கணித பஞ்சாங்கம் படி.
ஆமாம், வாக்கியப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான்.
ம்.
ஆனால் திருக்கணிதம் தான் ஜோதிடத்தில் நைன்டி எயிட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணுறோம்.
இதில் நம்ம எதை சார் அதிகமாக திருக்கணிதம்
எப்பவுமே மெஜாரிட்டி தானேங்க, என்றைக்குமே மெஜாரிட்டி தானே.
சார்?
மெஜாரிட்டி வந்தால் தானே நீங்கள் அரசியலில் இருக்கட்டும் எதுலேயும் இருக்கட்டும்,
ஆமாம்
புரியுதுங்களா? எதுவாக இருந்தாலும் அப்சல்யூட்டு தானே. சிங்கிள் லார்ஜஸ்ட் மெஜாரிட்டின்ற கருத்து தானே.
ஆமாம்.
Absolute majority, single largest majority எது வந்தாலும் அவங்களுக்கு தானே முன்னுரிமை உலகத்தில் உண்டு. அக்கார்டிங் டு லாலே அதுதானே. ஸோ கும்பத்தில் ராகு இருக்கு, சிம்மத்தில் கேது இருக்கு, குரு வந்து மிதுனத்துக்கு வரக்கூடிய வருடமாக இந்த விஸ்வாவசு காணப்படும்.
ம். ம்.
இதை வச்சு தான் பலன்கள்.
சரிங்க சார்.
மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேருந்து ஒரு ஒரு மாதம் மாறுகின்ற வரைக்கும் இது பலன். இதை முதல்ல வந்து மேஷ ராசிக்காரங்க, மேஷ ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியோடு இருக்கக்கூடிய பிறக்கக்கூடிய வருடம் இந்த தமிழ் புத்தகம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அனுமனை பிடிச்சிக்கணும்.
அனுமதி.
உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி செய்யலைன்னா மேஷத்துக்கு இந்த விஸ்வாவசு சரியாக வராது என்னுடைய கணிப்பில். கோயில் போகிறது, குளத்துக்கு போகிறதெல்லாம் முக்கியம்.
ஓகே சார்.
எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் தான்.
ஆரோக்கியம் முக்கியம். எக்ஸசைஸ்.
ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்டக சனி, க எல்லா சனிக்கும் வந்தாவே எக்ஸசைஸ், உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு வந்து திருமண தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்துடும். குடும்பத்துக்காக உழைக்க ஆரம்பிப்பாங்க மேஷம். அதுதான் பெரிய பலம்.
ம்.
பெற்றோர் பெரியோருக்கும் இவங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும்.
ம்.
பெரியோர்களுடன் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். லாபம் ஏற்படும். அசையாம அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். முதலீடுகள் நல்லா பண்ணுவாங்க. அதில் பெரிய சக்சஸ் ஏற்படும்.
ம்.
ஆச்சரியமாக இருக்கும். கொடுத்த வாக்கிய குடும்பத்திலே வெளிவட்டாரத்திலே காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். நிறைய கடன்கள் பெற்றாலும் அந்த கடனை வாங்கி ஏல வாங்கி பியில் கொடுத்து, பியில் வாங்கி சியில் கொடுத்து அடைக்காம முதலீடு செய்து அது மூலியமாக வரக்கூடிய லாபத்தில் கடன்லாம் அடைச்சிடுவாங்க.
ம்.
ஏழரை சனியில் கண்டிப்பாக இந்த விஸ்வாவசியில் பார்த்தீங்கன்னா நிறைய கடன் அடைச்சிட்டு மேஷம் நிம்மதி ஆகிடும்,
கடன் அடைச்சிட்டு நிம்மதி.
நிம்மதி வரும்.
ம்.
தொழில் ரீதியாக அனுகூலம் ஏற்படும். ஆன்மீக சிந்தனை அதிகமாகும். ஏன்னா அஞ்சாம் இடத்துல கேது வரும்.
ம்.
பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடாது, பிள்ளைகளுடன் சண்டை சச்சரவு கூடாது. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நாற்பது ஐம்பத்தொம்போது எழுபத்தஞ்சு பிள்ளைகளுக்காக டெய்லி கேட்கணும், இல்லைன்னா சொல்லணும்.
ம்.
பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருப்பதனால தடை வரக்கூடாது. குழந்தைங்களுக்கு இவங்களுக்கு சண்டையெல்லாம் வரக்கூடாது.
ம்.
லாபம் ராகு பவர்ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுவோம். பதினொன்றாம் இடத்துல படுத்த பதினெட்டு மாதத்துக்கு ராகு இருக்கும். சிம்பிள் நம்ம பார்க்கணும். ஏழரை சனியை மட்டும் பார்த்து வாழ்க்கையை ஓட்ட முடியாது. பிளானட்ல எது எது முக்கியம்னு பார்க்கணும். மூன்றாம் இடத்தில் குரு இருந்து குடும்பஸ்தானமான கலத்தர ஸ்தானத்தை பார்க்கறது. ரொம்ப வருஷம் முப்பத்தாறு வருஷம் மேலெல்லாம் திருமண தடையெல்லாம் இருந்திருக்கும்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் திருமணம்லாம் கை கூடிடும்.
ம்.
இந்த சமயத்தில் மேஷம் வந்து கல்யாணம்லாம் பண்ணாமல் நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணோம்லாம் பிலிம் காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று நாற்பத்தெட்டாவது கல்யாணம் இல்லை அறுபதாவது கல்யாணம் தான் நடக்கும்.
ஓ!
ஸோ டக்கு டக்குன்னு பண்ணிக்கணும்.
பண்ணிடணும்.
செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் ஆகணும்னா நாட்டில் உலகத்தில் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு ஆகாது.
யாருக்குமே கல்யாணம் ஆகாது.
ஸோ இதுவே ஒரு அபத்தம். ஸோ நல்ல காலகட்டம். இளம் வயதிலிருந்து பெரியவர்கள் வரை மேஷத்தில் உடற்பயிற்சி தினமும் செய்துவிட்டு ஆரம்பிக்கக்கூடியது. அனுமன் சாலிசா, அனுமன் கோயில்களுக்கு செல்வது அது ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே நடைபெறக்கூடிய அன்னதானத்தில் பங்கு பெறுவது விசேஷம்.
அடுத்தது ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி சார் இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல?
ரிஷபம், ரிஷபத்துக்கு அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோ. லாபத்தில்,
லாபத்து.
ஆமாம், இதே போல் லாபத்தில் சனி வரணும்னு இன்னும் இருபத்தேழு வருஷம் ஆகும். லாபத்தில் சனி இருப்பது பெரிய விசேஷம். அதே போல் குரு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறது விசேஷம், எட்டாம் இடத்தை பார்க்கறது விசேஷம், பத்தாம் இடத்தை பார்க்கறது விசேஷம். தொழில் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும், வியாபாரம் கிடைக்கும், படிப்பு கிடைக்கும்.
ம்.
படிப்பு தடை போகும், உத்தியோக தடை போகும், தொழில் தடை போகும், தொழில் மாற்றங்கள் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். அரசு துறையில் அரசியல்வாதிகள் பெரிய சக்சஸ் ஆகும்.
எல்லாமே கிடைக்கும்.
நிறைய விஷயம் நல்லது கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெற்றோர் பெரியவரோட தேகாரோக்கியம் தான் கவனமாக பார்த்து. காது மூக்கு தொண்டை சளி தொந்தரவு, பற்களில் ஏற்கனவே உபத்திரம் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
பள்ளி கொண்ட பெருமாளை வழிபாடு செய்வது, விஷ்ணுவை வழிபாடு செய்வது, பெருமாளை வழிபாடு செய்வது விசேஷம். அதே போல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது, இல்லை ரெட்டு ஹோம் ரெஸ்ட் எடுக்கிறது. ஏன்னா முதுகு வலி வரும், கை வலி வரும், டாக்டர் ரெண்டு நாள் பெட்டில் இருன்னுவாங்க, இல்லைன்னா ஃபீவர் வரும். இது போல் ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து சர்ஜரி ஏதாவது பண்ணிட்டு டே கேர் சர்ஜரி பண்ணிட்டு தெம்பாயிடுவாங்க.
ம்.
ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்திருந்த நோயெல்லாம் மாறிடும். ஆச்சரியத்தக்க அளவுக்கு இருக்கும் ரிஷபத்துக்கு. லாபம் ஏற்படும், டக்கு டக்குன்னு அனுகூலம் ஏற்படும். என்ன தொழில் செய்கிறோம், தலையை சொரிஞ்சுன்னு இருப்பாங்க ரிஷபம்.
என் புள்ள எப்படின்வாங்க. அது மாதிரி இல்லைன்னா என் பிள்ளையா இந்தாங்க, என் புள்ள என்ன பண்ணுறாரு தெரியாது, ஆனால் அவர் பண்ணுறது ஒரு நாலு தொழில் இருக்குது, இந்தாங்க விசிட்டிங் கார்டுன்னு கொடுக்குற அளவுக்கு டெவலப் ஆகிடும்.
ம்.
ஸோ ரிஷபத்தில் இந்த வாட்டி இந்த விஸ்வாவசில் செட்டில் ஆகலைன்னா ரிஷப ராசியில் அந்த நான் அந்த ஆளுக்கு தான் பிரச்சனையே தவிர ராசிக்கு பிரச்சனை இல்லைன்றது தான் என்னுடைய கணக்கு. ஸோ ரிஷபத்துக்கு ஆஹா ஓஹோன்னு இருக்கக்கூடிய காலகட்டம், அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஆண்டு.
ஓகே. ரிஷபத்துக்கு வந்து ஜாக்பாட் அடிக்க போற வருஷமா இருக்குன்னு சொல்றீங்க. அடுத்ததா மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு?
மிதுனம் ஸ்ரீ ராகவேந்தர் இல்லைன்னா ஏதாவது ஒரு குரு மகான் வழிபாடு வச்சுக்கோ, எல்லாம் நல்லா இருக்கும்.
ம்.
மிதுனத்துக்கு திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும், பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் காணப்படும், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் மற்ற விஷயம்லாம் அனுகூலம் காணப்படும். பெற்றோர் பெரியோர் அனுகூலம் ஏற்படும். பூர்வீகத்தில் சொத்து இருக்கும், நிலம் இருக்கும். அந்த நிலம் ஒன்றுமே பராமரிக்காமல் இப்போ டக்குன்னு நல்ல விவசாயம் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஏதாவது காய்கறி தோட்டம் வைப்பாங்க, பண்ணைகள் வைப்பாங்க, அங்கே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவாங்க, வீடில் இன்டீரியர் மாற்றுவாங்க. ரொம்ப வருஷமாக லீக்கேஜ் ஆகிருக்கும், அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. மூணாவது மாடி போடுவாங்க, இல்லைன்னா ரெண்டாவது மாடி போடுவாங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்கக்கூடியவங்க மூணு பெட்ரூம்க்கு போவாங்க. தொழில் அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவாங்க. எல்லா லெவல்லையும் அனுகூலம் இருக்கும். தெய்வீக யாத்திரை செல்வாங்க, நிறைய கோயில் திருவிழாக்கு போவாங்க, உழவார பணி செய்வாங்க. மன திருப்தியாக ஆனந்தமாக இருக்கும். கல்யாண தடை போகும். கணவனாக இருந்து மனைவியுடைய அன்பு மேலே அதிகமாகும். க மனைவியாக இருந்தால் கணவன் மீது அன்பு ஆகும். சண்டை கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு இருப்பாங்க. வக்கீல்லாம் வந்து டைவர்ஸ் இப்போ ஆகிடும் அப்போ ஆகிடும்னுவாங்க. ஒன்றும் ஆவேனா நாங்கள் திருப்பி ஒன்றாயிரம்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடுவாங்க.
ஆ.
ஒரே ஒரு எஸ்எம்எஸ் பண்ணிட்டாவே போதும். சாதாரணமாக சாரி என்னை மன்னிச்சிரு அப்படின்ட்டாவே கோர்ட்லேருந்து வெளில ஓடி வந்துடுற கும்பலாயிடும். ஆனால் எல்லாம் இருந்தாலும் ஜென்மத்தில் குரு வருது.
ம்.
ஸோ ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஹெல்த்தில் இருபத்தி நாலு வயசு ஆனாவே சொல்லிடுவேன் நான், மிதுன ராசிக்காரங்க போயிட்டு ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக treadmill test, echo test, ஹார்ட்டெல்லாம் எப்படி இருக்குது, பிளட் வெசல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். ஏன்னா நல்லதெல்லாம் நிறைய வரும், அனுபவிக்கணும். டக்குன்னு இல்லைன்னா சங்கூதிடக்கூடாது.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் கடந்த ஒரு ரொம்ப வருஷமாக இருந்திருக்கும். அதனாலேயே இப்போ நல்லது வரைச்சா அவங்களுக்கு தெரியாது, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தெரியாது. அதனால தான் முதல்ல போய் இந்த புத்தாண்டிலிருந்து ஒரு மாதத்துக்குள்ளே ஏப்ரல் பதினாலு வந்து வருது.
ஆமா.
ஸோ மே பதினாலுக்குள்ளே போயிட்டு ஹெல்த்து செக்கப் போயிட்டு health checkup perfect, family doctor ஒன்றும் நீ கவலைப்படாதன்ட்டாங்கன்னா ஹாப்பியாக இருக்கும் சொல்லணும்.
ம்.
Liver function test, kidney function test, heart test, brain test எல்லாத்தையும் எடுத்துடணும்.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், அது என்னென்ன இருக்குது அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒன்றுமே இல்லைன்னா திம்பு தம்பு தானே, ஹாப்பியாக இருக்கலாமே.
ஆமா.
அதுவே ஒரு பத்து வருஷம் சின்னதாகிடுமே.
ம்.
ஏதாவது இருந்தால் உடனே டாக்டரை பார்த்து ரெக்கவர் ஆகிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதானே, நல்லதாகிடுன்றோம், ஹெல்த் ரெக்கவர் ஆகுன்றேன், ஹெல்த்தில் கிளியரன்ஸ் ஆகும். ஆனால் நீங்கள் போய் செக் பண்ணணும். அது ஏதாவது இண்டிகேஷன் கொடுக்குறச்ச பண்ணுறதெல்லாம் கூடாது.
ம்.
ஸோ அதை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா மிதுனம் அற்புதமான அமைப்பு ஏற்படும், அனுகூலமான அமைப்பு ஏற்படும், பிள்ளைகள் வாழ்க்கையில் அனுகூலம் ஏற்படும். இன்னொரு ஆச்சரியம் பாருங்கள், மிதுன ராசி இருக்கக்கூடிய வீட்லேயே அந்த வீட்டில் சுபகாரியெல்லாம் நடக்கும்.
ம்.
அப்போ எவ்வளோ நல்லது பாருங்கள்.
மிதுன ராசி இருக்கிற இடத்துல.
மிதுனத்தில் இருக்கிறவங்க வீட்டில் மிதுனம் ஒன்று இருந்தால் சித்தப்பாலேருந்து மாமாலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
ம்.
ஸோ தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மேடியும், ரத்த பந்த உறவுகள் அனுகூலம் ஏற்படும், எல்லாம் இருக்கும்.
ஓகே.
ஹெல்த்து பார்த்துக்கிறது மிதுனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெற்றோருடைய தேகாரோக்கியத்தையும் கவனமாக பார்த்துக்கொள்வது அதை விட முக்கியம்.
Okay sir. உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமா வர வாய்ப்பு இருக்குன்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. இந்த வருஷத்துல அப்படி வந்தது அப்படின்னா மிதுன ராசிக்காரர்கள் எந்த மாதிரி பரிகாரம் மேற்கொண்டா சரியா இருக்கும் சார்?
ராகவேந்தர் தான்.
ராகவேந்தர்.
ராகவேந்தர் பண்ணுறது, சாய்பாபா பண்ணுறது, விசிறி சாமியார் பண்ணுறது, ரமண மகரிஷி, ஏதாவது ஒரு குரு.
ம். ம்.
இல்லை இல்லை எனக்கு அந்த குருவெல்லாம் சரியாக தெரிலன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, குரு வழிபாடு அதுதான் முக்கியம்.
குரு வழிபாடு.
குங்குமப்பூ இருக்கு இல்லையா, அந்த குங்குமப்பூவை கொஞ்சம் எடுத்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு குடிக்கணும்.
ஆமா சார்.
குரு பிரீத்தி ஆகிடும்.
ம்.
ஸோ அந்த காலத்துலலாம் குங்குமப்பூ தண்ணி குடித்தா குழந்தை வெள்ளையாக பிறக்கும்னு சொல்லுவாங்க.
பொறக்கும்.
அது குழந்தை வெள்ளையெல்லாம் பிறக்காது.
ஆமா.
குரு தோஷம் இல்லாமல் குழந்தை பிறந்தாவே உலகத்தை ஆளக்கூடிய அமைப்புக்கு ஏற்படுன்றதுக்கு தான் குங்குமப்பூ தண்ணி நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்க.
ம்.
குரு பிரீத்தினா நீங்கள் குடிக்க மாட்டீங்க. குழந்தை வெள்ளையாக பிறக்கும்னா அது எப்படி பிறக்கும்?
<laughs>
அப்பா அம்மாவுக்கு என்ன ஜீனோ அதுதானே பிறக்கும்.
ஆமா.
ஸோ இப்படி சொன்னால் தான் மக்கள் கேட்பாங்கன்னு அந்த காலத்தில் கற்றுக்கணும்.
Okay sir. அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு?
கடகம் சந்திரன் ஆட்சி.
ம்.
ஒரு பெரிய விஷயம்னா அஷ்டம சனி விலகிருச்சு திருக்கணிதத்தின்படி.
ம்.
வாக்கிய கடிபடி இருந்தாலும் அவங்களுக்கு ஆடி மாதம் வரைக்கும் சில டென்ஷன்லாம் இருக்கும்.
ம்.
ஆடி மாதம் வரைக்கும் முடியணும். அதாவது அதை வரைக்கும் நான் ஒத்துக்க மாட்டேன். பதினா என்னை பொறுத்த வரைக்கும் பதினாலு ஏழு பதினாலு எட்டுலேருந்து தான் பதினாலு எட்டு முடியணும்.
ம்.
முடிஞ்ச பிறகு நிறைய விசேஷம் நடக்கும். அது வரைக்கும் டிப்ரெஷன் ஆகும், தேவையில்லாத பிரச்சனை இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் கொடுக்கும், வயிறில் அசிடிட்டி கொடுக்கும். ஸ்பைன் தான் பெரிய தொந்தரவு கடகத்துக்கு.
ம்.
ஸ்பைன் எக்ஸசைஸ்லாம் பண்ணியே தீரணும். மன அழுத்தம் வரும், ஏதாவது யோசிச்சுக்கினே இருப்பாங்க. நல்லா இருக்கிற இடத்துல வேலையை பேப்பர் போட்டுட்டு வந்துடுவாங்க. எனக்கு இதெல்லாம் சரியாக வராதுன்னுவாங்க. யாரோ ஏதோ சொன்னதுக்கு சென்சிட்டிவ் ஆகிடுவாங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையை தாய் அண்ணாமலையும் உண்ணாமலை தாயாரும் பிடிச்சிக்கணும்.
ம்.
சிவஸ்துதி கேட்பது, இந்திராட்சி கவசம் கேட்பது, கோளார் பதிகத்தை கேட்பது, சிவாய நமக என்ற மூல மந்திரத்தை சொல்கிறதெல்லாம் கடகத்துக்கு ரொம்ப நல்லது. ஹெல்த்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஹெல்த்தில் எதை பார்த்துக்கணும்? எஸ்பெஷலி வயிறு பார்த்துக்கணும், மன அழுத்தம் வராமல் இருக்கணும். மற்றபடி ஆடி மாதத்துலேருந்து ஃபுல் ஃபார்மில் இருப்பாங்க, உப்பே நல்லா இருப்பாங்க.
ம்.
ஆனால் ஆடி மாதம் வரைக்கும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு மற்ற விஷயம்லாம் போதும். வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கும்.
பிரச்சனை. ம்.
வாக்குஸ்தானத்தில் கேது இருக்குது கடகத்துக்கு. அதனால் சும்மா கோவப்படுறது, திட்டுறது, எமோஷ்னலாக பேசுகிறது, யாரை பற்றியாவது எதாவது பேசுகிறது, ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் பேப்பர் போட்டுருது, அது தப்பாக போடும்.
ம். ம்.
அதை மட்டும் கடகம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கினா அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
கண்டிப்பா.
எல்லாமே அனுகூலம் ஏற்படும்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக ராகு கேது இருந்தாலும் சுபகாரியங்கள் நிறைய நடக்கக்கூடிய ராசி கடகம். புதன்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் சாப்பாடு, எலுமிச்சை பழ ஊறுகாய் அல்லது எலுமிச்சை பழ ஜூஸோடன் தானம் கொடுக்க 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 சுபவிரயமாயிடும்.
கண்டிப்பா சார். அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி சார் இருக்க போகுது?
சிம்மம் அற்புதமான காலகட்டம். அதாவது அஷ்டம சனி இருக்குதுன்னு எல்லா டிவிலையும் பார்த்துட்டு நடுங்கி போய் உட்காந்துருப்பாங்க.
ஆ.
ஆக்சுவலாக அஷ்டம சனியில் பெரிய யோகத்தை பெறக்கூடிய ராசிக்காரங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் சிம்மம்.
ம்.
எக்ஸசைஸ் பண்ணணும், உடல் ரீதியாக வேர்வை வரணும். அதே போல் திருமண தடைகள் நீங்கும், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும், பெற்றோர் பெரியோர்களுக்கு யோகங்கள் கிடைக்கும், காதல் அமைப்பில் கைகூடும். காதல் ஆட்சிக்குன்னு ஒரே தகராறுலாம் இருக்கும், அதெல்லாம் மாறிடும். சிம்மத்திற்கு நிறைய நல்லது நடக்கும். சினிமா துறை, படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையெல்லாம் திடீர்னு காணாத போயிருப்பாங்க, நல்லா வந்துடுவாங்க. சிம்மத்துக்கு இந்த க அஷ்டம சனி அஷ்டம சனி வண்டியில் நீங்கள் கவனமாக இல்லைன்னா பிரச்சனை வரும். ஜென்மத்தில் கேது வருது, பிள்ளையார்பட்டிக்கு போயிடணும். பிள்ளையார்பட்டியில் ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக விபூதி அபிஷேக குங்குமம் தூக்கின்னு வந்துடணும்.
ம்.
பிள்ளையார்பட்டி படத்தை வச்சு டெய்லி கும்பிட்றது விசேஷமாக தரணும். அனுமனை கும்பிட்டா அனுமன் சாலிசா கட்டவே போதும்.
ம்.
ஏழரை சனியில், ஜென்ம சனியில், அஷ்டம சனியில் எல்லாத்துக்கும் தான் விநாயகரும் அனுமனும் இருக்காங்க இல்லையா, அவங்கள பிடிச்சிக்குங்க.
ஆமா.
அதே போல் வந்து திருமணம்லாம் ஜென்மத்தில் கேது இருந்தாலும் ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலும் நடக்கும். சிம்மத்துக்கு வந்து பதினொன்னில் குரு இருக்குது, அதனால் லாபத்தில் குரு, அதை மைண்டில் வச்சுக்கணும்.
ம்.
அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் தைரியம் ஏற்படும். சிம்மராசிக்காரங்க இப்போ அஷ்டம சனி அது இதுன்னு நிறைய பேர் சொன்னாங்கல்ல, நிறைய ஜெயிக்க போகிறவங்க, நிறைய அரசியலில் அனுகூலம் ஏற்படுறவர்கள், நிறைய பெரிய புகழ் அடைய போகிறவர்கள் எல்லாம் இவங்க தான்.
ஆமா.
வண்டியில் நீ பாட்டு ஃபோனை பேசிக்கின்னு போய் வண்டியை விட்டுட்டா அஷ்டம சனி அஷ்டம சனின்னா அஷ்டம சனினா டைவர்ட் ஆகும் இருக்குது.
<laughs> ஆமா.
அஷ்டம சனினா வண்டியில் கவனம் இருக்குது. அஷ்டம சனினா குடும்பத்தில் பொண்டாட்டியோட சண்டை போடாத, புருஷனோட சண்டை போடாதன்னு இருக்குது, சொந்தக்காரங்களோட சண்டை போடாதன்னு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதே போல் தேக ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நரம்பு சம்மந்தப்பட்ட உபத்திரம் காட்டுது. முதுகு தண்டுவடம், நரம்பு, ஒத்த தலைவலி, சைனஸு, இதெல்லாம் இவங்க தான் பார்த்துக்கணும். இதை விட்டுட்டு அஷ்டம சனியால் வந்தது ரஜினி ஸ்டைலில் ஃபோன் பேசிக்கின்னு படிக்கட்டில் இறங்கினா விழுந்து தான் தாரணும், விழுந்தா மூக்கு கிக்கு தான் போவோம், அதெல்லாம் பார்த்துக்கணும். அதனால் போகிற வழியில் இந்த டேபிள் இடிச்சுக்கிச்சின்னு சொல்கிறது சனியனுன்றது. நீ பார்க்காம போன டேபிள் அதே இடத்துல தான் இருக்கும்.
ஆமா.
இப்போ இதே சேனலில் நீங்கள் இருக்கீங்க, இந்த இடத்துல சே சேர் இருக்க போது, இந்த இடத்துல இருக்க போது, நீங்கள் ஏதாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பேசின்னு வந்து, இல்லைன்னா உங்கள் வீட்டில் யாரோடைய தகராறு பண்ணின்னு வந்து நீங்கள் இதை இடிச்சுக்கினீங்கன்னா அப்புறமா சனியை குறை சொல்கிறது எந்த விதத்தில்?
ஆமா. ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வாவசு என்று சொல்லக்கூடிய தமிழ் வருடத்தில் அதிகமான நன்மைகள் பெறக்கூடிய ராசிகளில் சிம்மம் வரும். அதை சரியாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. நான் சொன்னது அந்த அடிப்படுறது இதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு கிடையாது. ஏன்னா இது எல்லா ராசிக்கும் உண்டு, பன்னெண்டு ராசிக்கும் உண்டு.
ம்.
கிரகச்சாரங்கள் சரியில்லைன்னா அடிப்படும். நீங்கள் கூட்டாளிகள், நட்பு விஷயம், கூடா நட்பு தப்புன்றது சனியுடைய தத்துவம். ஏன்னா சனினாவே நியாயவான், தர்மவான். அப்போ நீ அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். நீ பாட்டு கஞ்சா அடிக்கிறவங்களோட சேர்ந்து இருந்தேன்னா போலீஸில் தான் மாட்டணும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி சார் இருக்கு?
திருப்பதி பெருமாள் சன்னிதானத்தில் ஒரு இரவு தங்கணும். பெருமாள் தரிசனம் கிடைக்குதோ எல்லாம் வேண்டாம், பெருமாள் சன்னிதானத்தில் ஒரு இரவு தங்கினாவே பெருமாள் நம்மக்கிட்ட வந்துடுவார்னு அர்த்தம்.
ம்.
அவ்வளோ விசேஷம். அதே போல் அலர்ஜி பார்த்துக்கணும், ஒவ்வாமை பார்த்துக்கணும், ஒத்த தலைவலி பார்த்துக்கணும், ஸ்கின் அலர்ஜி, இந்த விட்டமின் டி எல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பிரச்சனை பண்ணுமா.
ம்.
மற்றபடி தொழில் அபிரிதமான முன்னேற்றம் ஏற்படும், சத்ருநாசம் ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும், தனம், குடும்பம், அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். குடும்பத்தில் அந்நியோர் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடலை கவனமாக பார்த்துக்கணும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். இரத்த பந்த உறவுகளில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். பூர்வீக சொத்துக்கு விற்று செட்டில்மெண்ட் ஆகிறதெல்லாம் அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறது. இப்போ இங்கே உள்ளூரில் வேலை செஞ்சு கடல் சார்ந்த பாம்பே போகிறது, இல்லை வேறு ஏதாவது கடல் பக்கத்துக்கு போகிறது, சென்னைக்கு வருவது, இதெல்லாம் ஏற்படும்.
ம்.
அதே உங்களை சுற்றி தண்ணி இருக்கக்கூடிய இடத்துக்கு மாற்றங்கள் கிடைப்பது, வேறு நாட்டுகள் செல்வது, துபாய் போகிறது, ஃபாரின் கண்ட்ரிஸ் போகிறது, ஆஸ்திரேலியா பக்கம் போகிறது, விசா கிடைக்கிறது, யாராவது ஸ்பான்சர் செய்கிறது, பெரிய மீடியாவில் பிரபலமாகிறது, யோகாவில் பிரபலமாகிறது, குரு உபதேசம் செய்வது, அவார்டுகள் கிடைக்கிறது, சிலருக்கு நோபல் பரிசு கிடைக்கிறது, இதெல்லாம் ஏற்படுமா.
ம்.
அதனால் அந்த அளவுக்கு நல்லது. கோபப்படாதீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம் வரும். ஏன்னா அது வந்து குரு வந்து பத்தில் வரக்கூடிய டைம் பன்னெண்டில் ஜென்ம குரு, ஜென்மத்தில் அந்த கேது வேற மாறுது. அதனால் தடைகள் வரும். கோளர் பதிகத்தை சொல்ல சொல்ல ஆறுலேயும் பன்னெண்டுலேயும் சர்ப்ப கிரகங்கள் இருக்கனால வெயில் தோளில் பங்கன் விடுமுன்ற கண்டன் மிக நல்ல வீணை தழுவின திருஞான சம்பந்தரத்தை சொல்ல சொல்ல தடையெல்லாம் தவிடுபடியாக்கி அனுகூலம்.
ம். ம்.
நிறைய வண்டி வாகனத்தை மாற்றக்கூடிய ராசியில் கன்னி வருவாங்க. சந்தோஷமாக செய்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அதி அற்புதம், அனுகூலமாக காணப்படும். அதற்கேற்றவாறு வாழ்க்கையை மாற்றி கொடுக்க சொல்லுங்க, சுபிட்சம் ஏற்படும்.
கண்டிப்பா சார்.
துலா ராசி. துலாம் வந்து ரிஷபத்துக்கு மாதிரி துலாம் தான் ஃபர்ஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஏன்னா ஆறில் சனி, ஒம்போதில் குரு வராரு, அஞ்சில் கே கே ராகு இருந்தாலும் குரு பார்வை இருக்குது, பதினொன்றில் கேது.
ம்.
நினச்சதெல்லாம் நடக்கும். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். ஹெல்த்து பார்த்துக்கணும்.
எது?
ஹெல்த்து தான், மன அழுத்தம் தான். ரொம்ப நாளாக மன அழுத்தத்தில் இருப்பாங்க, இவங்களே யோசிச்சுட்டு இருப்பாங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.